வணக்கம் ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து மித்ரா டிவிக்காக உங்களுடைய அன்பு ஜோதிடர் அவினாசி ஜோதிலிங்கம் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் அதில் இன்னைக்கு பார்க்கறக்கிற தலைப்பு தந்தையின் சொத்துக்களால் ஆதாயம் பெறும் ஜாதகர் அப்பாவுக்குன்னு ஒரு சொத்து இருக்கும் அது நிறைய பேர்த்துக்கு கிடைக்காது நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும் அப்ப கிடைக்காம இருக்கிறதுக்கான விதிகள் என்ன கிடைக்கிறதுக்கான விதிகள் என்ன ஏன் கிடைக்காது எதுனால கிடைக்கும் அப்படின்னு உங்க ஜாதக கட்டத்தின் வாயிலாக நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவை நான் போடுகிறேன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறக்காங்க கால் பண்ணுறீங்க அந்த ஃபோன் பண்ணுற டைம் காலையில் பத்துலேருந்து இருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் தான் எங்களால் ஃபோன் எடுக்க முடியும் அதுக்கு உங்கள் ஒத்துழைப்பு தேவை முதல் பாயிண்ட் ரெண்டாவது உடனடியாக எங்களுக்கு ஒரு பெரிய அவசரம் சார் நாங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அதுக்கு இங்கே சௌகரியம் குறையும் காரணம் வேலைப்படு அதிகம் அதனால கண்டிப்பாக நீங்கள் பொறுத்திருந்து தான் பார்த்து கொள்ள முடியும் நான் பெரிய ஜோதிடரோ மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானோ அல்ல என் சிற்றறிவுக்கு எட்டிய விஷயங்களை ஜாதகத்தில் ஜோதிடத்தில் சொல்ல வேண்டும் என்று இந்த சேனல்ல பேசிட்டு இருக்கேன் அது உங்களுக்கு பிடித்து நீங்கள் ஜாதகம் பார்க்க அழைக்கிறீர்கள் அவசரம் என்றால் தயவு எனக்காக நீங்க வெயிட் பண்ண வேண்டாம் வெளியில உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல தெரிஞ்ச உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ தெரிந்தவர்களையும் பாருங்க பார்த்து உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சா முதல் மகிழ்ச்சி எனக்கு தான் ஏன்னா எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேண்டாம் தயவு செஞ்சு அதனால் நீங்கள் உங்களுக்கு எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது விருப்பம் இருக்கும் பட்சத்தில் காலதாமதம் கட்டாயமாகும் கொஞ்சம் கூடுதலாக தான் ஆகும் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணால் நான் பார்த்து தரக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிறத என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இந்த வீடியோவின் வாயிலாக ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு பார்க்குறக்கிற தலைப்பு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் முதல்ல ஒன்பதாம் இடம் அப்பா உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும் நிறைய யூடியூப்ல பாக்குறீங்கள உங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரைக்கும் என்னனீங்கன்னா ஒன்பதாவது கட்டம் எந்த ராசியோ அதுதான் உங்க தந்தைய சொல்ற இடம் கிரகத்துல சூரியன் தந்தையின் காரக கிரகம் அப்பாவை சொல்லக்கூடியவர் சூரியன் காலச்சக்கரத்துக்கு ஒன்பது குடையவர் குரு அப்போ உங்க லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும் சூரியனை பார்க்கணும் குருவையும் பார்க்கணும் தான் தந்தையினுடைய பலம் பலவீனத்தை நம்ம சொல்ல போறோம் இது முதல் விதி ரெண்டாவது ஒன்பதாம் இடத்திற்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்க லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் இருக்கும் இல்லைங்களா அதுதான் தந்தையோட சொத்துக்களை சொல்ற இடம் உங்க பன்னெண்டாம் இடம் உங்க பன்னெண்டாம் இடத்துல பாவிகள் இருந்தா ராகு கேது சனி தேய்பரி சந்திரன் மோசமான செவ்வாய் இதெல்லாம் இருந்தா உங்க அப்பா சொத்து இருக்காது இருந்தா பிரயோஜன கம்மி இருந்தா உங்களை அணுவிக்க விடாது ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கொடுக்கும் இது மூணாவது விதி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் பலம் ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் விருச்சிக லக்னம் பன்னெண்டுல சுக்கரன் ஆட்சியா இருக்காரு அது ஒன்பதுக்கு நாலாம் இடம் தந்தைக்கு அது திக் பலம் தந்தையோட சொத்து ரெண்டு கிரவுண்டு ரெண்டு சென்டாவது ஆவது கிடைச்சிடும் ஒரு கிரவுண்டாவது கிடைச்சிடும் அவர் அனுவிப்பார் அவர் பிரயோஜனமா இருக்காது இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை அப்ப பன்னெண்டாம் இடம் பலம் பெறணும் பலம் பெறாம தந்தையோட சொத்துக்களை நீங்க அனுபவிக்க முடியாது இல்ல தந்தைக்கு சொத்தே இருக்காது பன்னெண்டு வழுக்கலைன்னா பன்னெண்டு பலமா இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லா யாருக்காவது குரு ஆட்சியா இருந்தாலும் குரு பலமா இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் அது காலச்சக்கரத்துக்கு அவங்களுக்கும் தந்தையோட சொத்துக்களை அணுவிக்கிறதுக்கு பாத்தியம் கொஞ்சம் ஒரு நூறு ரூபாயாவது சார் அணுவிக்கிறதுக்கு அது பாத்தியத்தை கொடுத்துரும் இல்லைன்னா கொடுக்காது சார் கொடுக்கறக்கு வாய்ப்பு இல்லை அதான் உண்மை அப்பாவோட சொத்து ஊர்ல இருக்கு மூணு சென்ட் ஒரு நாலு சென்ட் அஞ்சு சென்ட் ஏதோ ஒண்ணு நான் அனுபவிக்க போறேன் சார் அப்படின்னு சொன்னா பன்னெண்டாம் இடம் பலம் பெறணும் அதே போல ஒரு ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம் வலுத்து குருவும் பெற்று பன்னெண்டு குடையவரும் வலுத்துருந்தா அந்த சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கான யோகத்தை கொடுக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அதே போல விருச்சிகமும் செவ்வாயும் பாதிக்கப்பட்டால் மீனமும் மேசமும் பாதிக்கப்பட்டால் தந்தையின் சொத்துக்களை அனுபவிக்க விடாது அது கஷ்டம் ஏன்னா மீனம் காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம் விருச்சிக எட்டாம் இடம் ஏன்னா ஒன்பதுக்கு அஞ்சா விருச்சிகம் எட்டாம் இடம் ஏன்னா ஒன்பதுக்கு பன்னெண்டு தந்தைக்கு பன்னெண்டு அப்ப இது பாதிக்கப்பட்டாலும் எட்டு பாதிக்கப்பட்டாலும் ஒன்பதுக்கு பன்னெண்டு அப்பாவுக்கு பலம் இல்ல வீக்கா இருக்கு அந்த சொத்து வா வச்சிருந்தாலும் அவர் வித்து கடன் அடைச்சிருவாரு அப்படியாயிருக்கு அப்ப தந்தையோட சொத்துக்கள் நல்லா இருக்கணும் பலமா இருக்கணும்னா விதிகள் இதுதான் ஒரு ஜாதகத்துல ஆண் ஜாதகம் இருந்தா சூரியனும் குருவும் நல்ல பலம் பெற்று உட்கார்ந்து அப்பாவோட சொத்துக்களை மரியாதையா கௌரவமா நீங்க அனுபவிப்பீங்க உங்களுக்கு அவர் விட்டுட்டு போவாரு இதுல மாற்றுக்கிறது கிடமே இல்லை அதே போல ஒரு ஜாதகத்துல சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் புரட்டாசி மாசம் கார்த்திகை மாதம் பங்குனி மாதம் நீங்கள் பிறந்தாலும் தந்தையின் சொத்துக்களை அணுவிக்கிறதுக்கு சிரமத்தை கொடுக்கும் சில நேரங்களில் அந்த சொத்துக்கள் வந்து ஒரு காலத்தில் இருக்குது சார் ஆனால் வித்துறணும் எங்களுக்கு நாங்கள் இனி அங்கே மாட்டோம் வித்துட்டு வரலான்னு முடிவு நீக்கிறோம் அப்படி ஆயிடும் அந்த விற்கிற காசு பிரயோஜனமாக இருக்கும் சொத்து பிரயோஜனம் குறைவுன்னு சொல்லுவாங்க ஊரில் அப்படியே ஒரு அஞ்சு சென்ட் கிடக்கு சார் பங்கும் பங்காளிகள்லாம் பிரச்சனையோடு வச்சிருக்கிறாங்க இனி அது பிரித்தாலும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை சார் நாங்கள் அப்படியே கொடுத்துட்டு வந்துடலான்னு இருக்கிறோம் இதையும் அந்த கிரகம் தான் சொல்லுவோம் அப்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது பொதுவா நாலாம் இடம் லக்னத்துக்கு அப்பாவுக்கு சொல்லும்போது பன்னெண்டாம் இடம் ஏன்னா அப்பாவுக்கு ஒன்பதுக்கு நாலாம் இடம் பன்னெண்டு அப்ப பன்னெண்டாம் இடம் உங்க ஜாதத்தில் பலம் வரும் இப்போ உங்க பன்னெண்டாம் இடத்துல அஷ்டமாதிபதியோ ஆறாம் அதிபதியோ இருந்தாங்கன்னா தந்தையின் சொத்துக்கள்ல வெள்ளங்கம் இருக்கும் அவர் கடன் வாங்கி அந்த சொத்துக்களை உருவாக்கியிருப்பாரு இல்லை கடனுக்காக அந்த சொத்துக்கு அப்படியே வச்சிருப்பாரு இல்ல அதுல எல்லா பிரச்சனையும் இருக்கும் பம்பு வழக்கு இருக்கும் நெருக்கடி இருக்கும் இதையெல்லாம் நம்ம பார்க்கலாம் அந்த கிரகம் அதை சொல்லுது அட்லீஸ்ட் வாஸ்து குற்றமாக இருக்கு சார் பன்னெண்டாம் இடத்துக்கு எட்டு ஆறு தொடர்பு வந்தா வாஸ்து குற்றத்திலேயாவது வீடை கட்ட வச்சிருக்கும் இது இல்லாம அது வராது அப்படித்தான் அது உங்களை போட்டு உழுக்கும் ஏன்னா அதுக்கு பேர் தானே கருமா அது இல்லாம எதுவும் பண்ண விடாது அந்த கிரக அமைப்பு அப்படித்தான் உங்களை போட்டு தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்போ தந்தையும் சொத்துக்களை அணுவிக்கணும்னா விதிகள் இதுதான் பலம் என்ன பலவீனம் என்ன சூப்பரா இருக்கா மோசமாக இருக்கா இதை சூப்பராக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது இந்த விதிகளை பார்த்து தெரிஞ்சுக்கங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வளமுடன்